பாரத மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நமது நேர்காணலில் காணவிருப்பவர் பல அற்புதங்களுக்கு சொந்தக்காரர். சமீபத்திய தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலின் குடமுழுக்கை சுத்தமான குடமுழுக்காக மாற்றிய அற்புதமான மாமனிதர். சுற்றுச்சூழலை மட்டும் கவனம் செலுத்தாமல் அந்த குடமுழுக்கில் தவறிவிடப்பட்ட இரண்டு குழந்தைகளை அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைப்பு மற்றும் தவறிவிடப்பட்ட ஒரு பவுன் எடை கொண்ட தங்க நகையை அதற்கு உரியப்பட்டவரிடம் ஒப்படைத்தல் போன்ற அருட்பெரும் செயல்களை சென்ற தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலின் குடமுழுக்கில் செய்து காட்டிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தென் தமிழக அமைப்பாளர் Go.Kannan அவர்களைத்தான் நாம் இன்று நம் நேர்காணலில் காணவிருக்கின்றோம். அவரிடம் கேட்பதற்கு கேள்விகள் நிறையவே உள்ளன. வாருங்கள் கேட்போம்.
காலையிலேருந்து நான் பார்க்குறேன், உங்கள் இந்த பேட்ச் போட்டுக்கிட்டு இந்த கேப் போட்டுக்கிட்டு ஒரு இரநூறு பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரநூறு பேருக்கு மேலே தெரு தெருவாக போகிறீங்க, குப்பையில் பறக்குறீங்க. ஆக்சுவலாக உங்களோட நீங்கள் யார், எங்கேருந்து வாரீங்க, உங்களோட பேக்ரவுண்ட் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் அதனுடைய முழு முயற்சியில தென்காசி நகரத்தில் உள்ள இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இந்த மாதிரி இயற்கை ஆள் ஆர்வல குழுக்கள், தன்னார்வ குழுக்கள் இவங்கெல்லாம் இணைந்து தூய்மையான கும்பாபிஷேக தொண்டர்கள் பணிக்குழு அப்படிங்கிற அந்த பேட்சில் பேரில் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இந்த ஒரு விழிப்புணர்வு கேம்பெயின் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்றைய காலகட்டத்தில் பிளாஸ்டிக் பயன்பாடு, யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரம் இன்னைக்கு சமுதாயத்தில் மிக பரவி இருக்கு. அது ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் அவங்க கையாளுறாங்க. அதனால இந்த சமுதாயத்துல இன்னைக்கு என்னன்னு பார்த்தோம் சொன்னா நாகரிகம் உயர்ந்திருக்கு, கலாச்சாரம் உயர்ந்திருக்கு, உடைகள்லாம் எல்லாம் பகுமானமான உடைகள்லாம் இருக்கு. ஆனா மக்கள் எல்லாரும் நம்முடைய வாழ்க்கையானது, நம்முடைய கிராமமானது இன்னைக்கு குப்பைக்குள்ள வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. அதற்கு குறிப்பா நம்ம இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு தவிர்ப்பு, இதை மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இன்றைக்கு காலையில இருந்து மூன்று விதமான இந்த பணியை நாம எடுத்திருந்தோம். முதல் பணி, நாம நகராட்சியோட இணைந்து அங்கங்க குப்பை தொட்டிகள் வச்சிருந்தாங்க. அதுல நாம குப்பைகள் இங்கே போடவுங்கிற ஒரு அந்த பேனர், அந்த போர்டு நம்ம அது மாட்டினோம். அது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போர்டுகள் மாட்டினோம். அது இல்லாம நாம இந்த சுற்றுச்சூழல் இந்த மாதிரி இந்த தன்னார்வ குழுக்கள் மூலமாகவும் டெம்பரரியான ஒரு சாக்கு பை, ஒரு கோணி பை அங்கங்க நிறைய இடங்கள்ல நாம கட்டி வச்சிருந்தோம். அதனால நம்மளுடைய விழிப்புணர்வு மூலமா அதை பயன்படுத்தினாங்க மக்கள்கள். இது ஒரு விஷயமா பண்ணோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி படித்தவர்கள், இந்த மாதிரி குழந்தையில இருந்து எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு கௌரவ விஷயமும் எதிர்பார்க்காம சாக்கு எடுத்துட்டு மக்கள் மத்தியில அவங்க போட்டு சென்ற அந்த குப்பைகளை, பிளாஸ்டிக்களை ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப கடமை உணர்ச்சியாகவும் ரொம்ப கண்ணியத்தோடும் எந்த ஒரு அநாகரிகமான வார்த்தைகளும் இல்லாம எந்த ஒரு கோபமும் இல்லாம பொறுமையா அந்த விஷயங்களை என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ரதவீதி முழுக்க அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இதை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கான முயற்சி எடுத்தோம். நூத்துக்கணக்கான தன்னார்வ தொண்டர்கள் பல இடங்கள்ல நாங்க என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட கூகுள் ஷீட்ல பதிவு பண்ணி ஆன்லைன் மூலமா பதிவு பண்ணி எங்கெங்கிருந்தெல்லாமோ வந்து இந்த மூமெண்ட்ல அவங்க இந்த விஷயத்துல கலந்துருக்காங்க. இது ரெண்டாவது முயற்சியில நாம இந்த காரியத்தை எடுத்திருந்தோம். மூணாவதா அங்கங்க சில பதாகைகள் வச்சிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்துல இந்த சமுதாயம் மூன்று விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். மரங்கள் வளர்க்கணும், நிறைய மரங்கள் வளர்க்கணும். என்ன சொல்றாங்க, சத ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு சாதாரண ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு நானூத்தி எண்பது மரங்கள் தேவைப்படுது. ஆனா இன்னைக்கு இருக்கிறதோ வெறும் இருபத்தெட்டு மரங்கள் தான் இந்த நாட்டுல இருக்கு. இது போதாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆயுள் காலம் முழுக்க நல்ல காற்றை சுவாசித்து அவன் உயிர் வாழணும்னு சொன்னா அது நீ காசு கொடுத்து தான் வாங்கணும்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுது. அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் யார் கொடுக்குறா? இந்த மரங்கள் தான் நமக்கு இலவசமா மனிதனுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஆகவே நமக்கு உயிர் கொடுக்கக்கூடிய, நம்ம சுவாசத்தை கொடுக்கக்கூடிய இந்த மரங்களை நாம நிறைய இடங்கள்ல நாம என்ன செய்யணும், வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நாம விழிப்புணர்வு பதாகைகள் அங்கங்க நாம வச்சிருக்கோம். ஆகவே மரங்களை பத்தி நாம கவலைப்படணும். அதன் இல்லாம அதன் மூலமா இந்த காற்று மாசுவை கூட நாம நாம குறைக்க முடியும். இந்த பூமி வெப்பமாகக்கூடிய வருஷ வருஷம் ஒரு டிகிரி சென்டிகிரேடு வெப்பம் அதிகமாகிட்டு இருக்கு. எங்க மரங்கள் அதிகமா இருக்கோ அங்க இருபத்தி மூணு சதவீதம் என்ன செய்றாங்க, அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் குறையுதா சொல்றாங்க அந்த அறிஞர்கள், இயற்கை ஆர்வலர்கள். ஆகவே நிறைய மரங்களை நாம வளர்க்கணும். இதை நாம என்ன செய்யலாம் சொல்றோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா தண்ணீர் சிக்கனம். நீரை நம்ம சிக்கனப்படுத்தணும். அன்றாட நம்மளுடைய தனி மனித வாழ்க்கையிலையும் சரி, நம்முடைய குடும்பத்திலையும் சரி, வீட்டிலையும் சரி, வெளியில இடங்களையும் பொது இடங்கள்லையும் சரி, நாம என்ன செய்யணும், நீரை சிக்கனப்படுத்தணும். ஒரு நிமிஷத்துக்கு டிராப் ஒரு சொட்டு நீர் வந்து விழுதுன்னு சொன்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் தண்ணீர் வேஸ்ட் ஆகுது. ஒரு மாசத்துல ஒரு வருஷத்துல நாம கணக்கிட்டு பார்ப்போம். ஆனா நம்ம அதை அசால்ட்டா ரொம்ப கவனம் இல்லாம நாம என்ன செய்யறோம், அந்த நீர் சிக்கனத்தை பத்தி கவலைப்படாம கலந்து போறோம். நாம நமக்கு மனிதனுக்கு இறைவன் கொடுத்திருக்க நீர் என்ன, மழை நீர். ஆனா அதை விடுத்துட்டு நாம மற்ற நீர்கள்லாம் நாம என்ன செய்யறோம், நம்ம அதை பயன்படுத்துறோம். மழை நிலத்தடி நீர் அது தாவரங்களுக்கு உள்ளது, குளத்து நீர் ஆற்று நீர் அது மற்ற உயிரினங்களுக்கு விலங்கினக்கு உள்ளது. ஆனா அதைத்தான் நம்ம முழுமையா பயன்படுத்துறோம். ஆகவே நீரை பத்தி உள்ள விழிப்புணர்வு, நீரை பத்தி உள்ள புரிதல் நமக்கு வேணும். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாம தண்ணீரை யார் நீ விலை கொடுத்து தான் வாங்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தா அவங்கள நம்ம பைத்தியம்னு சொல்லியிருப்போம், விவரம் புரியாதவங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனா இன்னைக்கு பாருங்க, தண்ணி கொடுத்து தான் நீரை நாம தண்ணி காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. இதே ஒரு நீர் நீடிச்சுன்னு சொன்னா இன்னும் வருங்காலத்துல காற்றை கூட தான் நம்ம விலை கொடுத்து நாம வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அபாயகரமான சுற்றுச்சூழல் இங்க பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால நீரை நாம என்ன செய்யணும், சிக்கனப்படுத்தணும். நீரை நாம அதை பாதுகாக்கணும். நம்ம வீடுகள் எல்லாம் அன்றாட எல்லா குடும்பத்தோட குழந்தைகள் முதற்கொண்டு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக அது முயற்சி பண்றோம். மூணாவது விஷயமா பிளாஸ்டிக். இன்னைக்கு பெரிய பூதாகரமா இருக்கு பிளாஸ்டிக். ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து போய் இருக்கு, ஒரு பூதமா இருக்கு, ஒரு பேய் பிசாசா இந்த சமுதாயத்தை இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கு பிளாஸ்டிக். அதுவும் குறிப்பா ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக், அதை நாம முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னு நாம சொல்றோம். ஏன்னு சொன்னா அந்த பிளாஸ்டிக் அது மண்ணோட மண்ணா அது ஆகிறதுக்கு நானூறு ஐநூறு வருஷங்கள் ஆகுது. பிளாஸ்டிக் எப்பவுமே அது கம்போஸ்ட் ஆகாது, டீக்ரேட் ஆகும், அது உடையும், தூள் தூளா உடையும். இன்னைக்கு எல்லா மனிதர்களுடையும் பத்து மில்லி கிராம் பிளாஸ்டிக் மூலக்கூறுகள் இருக்குதுங்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள், மருத்துவ ஆய்வாளர்கள் அந்த அறிக்கையை சொல்றாங்க. இதன் மூலமா நிறைய புதுவிதமான நோய், குறிப்பா கேன்சர் இன்னைக்கு அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த பிளாஸ்டிக்கை நாம பயன்பாடை நாம அதிக பயன்படுத்துறதுனால அதிகமா எரிக்க வேண்டியிருக்கு. இதுல எரிக்கக்கூடிய அந்த மீத்தேன் சொல்லக்கூடிய அந்த வாயு நிறைய கேன்சர் நோய்களும் நிறைய ஆஸ்துமா நோய்களும் மனிதனுக்குள்ள இன்னைக்கு உருவாகிக்கிட்டு இருக்கு. ஆகவே பிளாஸ்டிக்கை பொதுவா நாம என்ன செய்யணும், தவிர்க்கணும். அந்த ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை நாம முற்றிலுமாக தவிர்க்கணும். அதற்காக நாம நம்மளுடைய எப்படி நம்ம ஹெல்மெட் அணிஞ்சாதான் நாம வாகனத்துல போக முடியுமோ, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பா இருக்குமோ, அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நாம பொறுப்போட நம்மளுடைய வாகனங்களை இல்ல மஞ்சப்பை நாம வச்சிருக்கணும். கையை வீசிட்டு கடைக்கு போகாம, கேரி பேக் வாங்காம, பிளாஸ்டிக் பொருட்களை நாம வாங்காம, நாம சாப்பாடு உணவுப் பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, வேற கடைக்கு போறதா இருந்தாலும் சரி, எப்பவுமே நம்மளுடைய டூ வீலர்ல, நம்மளுடைய பாக்ஸ்ல, நம்மளுடைய டிக்கில இந்த மாதிரி துணி பைகளை நாம வாங்கணும், வச்சிருக்கணும். அப்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதும். ஆகவே நாம குறிப்பா என்ன யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளா இந்த சுற்றுச்சூழல் இயக்கத்தின் சார்பாகவும் இந்த சு தூய்மையான கும்பாபிஷேக தன்னார்வ குழுக்கள் சார்பாகவும் மன்றாடி மக்கள்கிட்ட வேண்டுகிறது என்னன்னு சொன்னா, இந்த யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரத்திலிருந்து நம்ம வெளியில வருவோம். அந்த மாதிரி நம்மளுடைய குடும்பத்துல நல்ல விஷயமானாலும் கெட்ட விஷயம்னாலும் கண்ணாடி டம்ளர்ல நாம அந்த சில்வர் டம்ளர்ல நாம டீ அந்த மாதிரி கொடுப்போம். யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரம் அந்த டஸ்ட்ல அந்த அந்த அட்டை டப்பாகள்ல இந்த மாதிரி உள்ள விஷயங்களை நம்ம பண்ணும் போது நிறைய குப்பைகள் சேருது. இங்கெல்லாம் மாநகராட்சியை சேர்ந்த ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள்லாம் இந்த மாதிரி தூய்மை பணி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் பாக்குறோம், நம்ம தெருக்கள்ல வீதிகள்லாம் பண்றாங்க. அவங்களும் நம்மளே மாதிரி ஒரு மனிதர்கள் தான், அவங்களும் சகோதரர்கள் தான், அவங்களுக்கும் மனசு இருக்கு. ஆகவே அதை புரிந்து கொண்டு நாம நம்ம எல்லாரும் பொறுப்போட நடந்தா தான் இந்த விஷயத்தை மாற்ற முடியும். இது ஒரே பெரிய ரெவல்யூஷன்ஸ். உங்க மனசுல கேள்வி கேட்கலாம், இப்படி எல்லாம் விளம்பரத்துக்கு பண்றீங்களா, இதெல்லாம் பண்ணிட்டா உடனே எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி ஒண்ணும் இல்லை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இதை அப்படி ஏற்பாடு பண்ணல. மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறது, ஒரு கவனத்தை ஈர்க்கிறது, அதற்கான முயற்சியா தான் இன்னைக்கு ஒரு நாள் நாங்க இந்த விஷயத்தை நாம செஞ்சிருக்கோம். ஆகவே மக்கள் இதுல எல்லாரும் வரணும், மக்கள் விழிப்படையணும், அதை அவங்க ஃபாலோ பண்ணணும். அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச குடும்பங்கள், நண்பர்கள்ட்ட இந்த விஷயங்கள் சொல்றது மூலமா தான் பர்சனல், ப்ரொஃபஷனல், பப்ளிக் இந்த மூன்று விஷயங்களை நாம சமுதாயத்துல எடுத்து போகும்போது தான், எல்லாரும் இதுக்கு ஒத்துழைக்கும் போதுதான் இந்த காரியத்தை நாம சிறப்பா செய்ய முடியும்.
உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி ஐயா. இப்போ காலையிலேருந்து மொத்தம் எத்தனை டன் குப்பை எடுத்திருப்பீங்க? அதாவது எ- எ- எவ்வளோ அமௌண்ட் ஒரு குப்பை, உங்களோட கால்குலேஷன் தெரிஞ்சிருக்கும். தென் இந்த குப்பையெல்லாம் எடுத்து என்ன செஞ்சீங்க? அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் பேக்கில் வச்சிருக்கிறீங்க, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இந்த குப்பை எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன் நான்.
ஒரு நல்ல ஒரு கேள்வி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் இதுல நாம இணைஞ்சு நாம பணி செஞ்சோம். இதுல என்ன ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன சொன்னா, இதுல தாய்மார்களும் கலந்துகிட்டாங்க. ஒரு நாள் முழுக்க அவங்களும் இந்த கேம்பெயின்ல கலந்துகிட்டாங்க. இந்த மாதிரி சிறுவர்கள் சிறுமியர்களும் இந்த கேம்பெயின்ல கலந்துகிட்டாங்க. எந்த வித்தியாசமும் இல்லாம, எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாருடைய ஒரே நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி குப்பைகளை அகற்றணும். மக்கள் குப்பைகளை அங்காங்கே ஒரு கவனக்குறைவா போடுறத நாம அதை தடுக்கணும். அதுக்கான உள்ள முயற்சியில இதுக்காக பண்ணோம். நாம கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நம்மளுடைய முழு கவனமும் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, பிளாஸ்டிக் கழிவுகளை நாம முதல்ல கவனம் கொடுக்கணும் அப்படிதான் நம்ம முயற்சி பண்ணோம். பொதுவாக தெரியும் உங்களுக்கு, பிளாஸ்டிக்ல ரீயூஸ் இருக்கு, ரீசைக்கிளிங் இருக்கு, ரெடியூஸ் இருக்கு. அப்படி மூன்று தரமா நம்ம பிளாஸ்டிக்கை நாம வகைப்படுத்த முடியும். அதுல ரெடியூஸ் பிளாஸ்டிக்ஸ், அதாவது இந்த biscuit biscuit packet cover, shampoo cover, soap cover, இந்த மாதிரி உள்ள அந்த பிளாஸ்டிக்குகளை நாம எதுவுமே பண்ண முடியாது. அது ரீசைக்கிளிங் பண்ண முடியாது, ரீயூஸும் பண்ண முடியாது. ஆகவே அந்த மாதிரி பிளாஸ்டிக்குகளை நாம பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி முயற்சி பண்ணோம்.
வாங்க, அந்த சைடா விடுங்க, அந்த சைடா போச்சு, அந்த சைடு வராங்க.
நாம இந்த மாதிரி பிளாஸ்டிக்களை சேகரிச்சு நம்ம முறையான அங்கங்க வச்சிருக்கக்கூடிய குப்பை தொட்டி மட்டும் இல்ல, நகராட்சி அந்த அதிகாரிகள்கிட்ட, தூய்மை பணியாளர்கள்ட்ட நம்ம இதை நம்ம முறையா ஒப்படைச்சிருக்கோம். ஏற்கனவே நம்மளுடைய அந்த ஸ்வச் பாரத் அந்த மாதிரி தூய்மை அந்த தினம் அதை மையமா வச்சு கூட இந்த செக்ரிகேஷன் பண்ணி ரீ சைக்கிளிங் பண்ணக்கூடிய ஏற்பாடுகள்லாம் இன்னைக்கு எல்லா நகரங்கள்லையும் இருக்கு. அதற்கான நகராட்சித்துறை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அந்த பணியில நாம அதோட நாம இணைஞ்சு பணி செஞ்சதுனால நாம நம்மளுடைய அந்த முறையா பய அந்த கலெக்ட் பண்ண விஷயத்த அவங்களுக்கு நாம கொடுத்துருக்கோம்.
இன்னொரு ஒரு கேள்விங்கய்யா, அஹ் கோயிலுக்குள்ள எல்லாரும் போனீங்களா? சாமியை கும்பிட்டீங்களா? கும்பாபிஷேகம் பார்த்தீங்களா?
இது
ஏன்னா நான் பார்த்தது என்னன்னா, எல்லாரும் கோபுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே தரையை பார்த்துட்டு இருந்த மாதிரி தான் என்னோட ஃபீலிங். அதுக்காக தான் கேட்குறேன்.
ஆமாம் சார், அங்கே போனால் போயிட்டு வர ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும்.
உண்மையிலே
அது மக்களுக்கு அதிகமாக குப்பை சேர்ந்துரும். அதனால நாங்கள் அதை கவனிக்காம எங்களுடைய பணிகளை பொறுத்து கடைசியாக ஏழு எட்டு மணிக்கு மேலே கொண்டுக்கலாம்ங்கிறதுக்காக நாங்கள் அப்படி வெளியே வைப்போம்.
இது ஒரு உண்மையிலே இதை பாராட்டணும்.
எங்களுடைய கடமை நாங்கள் முக்கியம் கொடுத்துருக்கோம்.
இது எத்தனை பாராட்டினாலும் தகாது. இங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாருமே தான் வந்து எல்லாரும் கும்பாபிஷேகம் ஆலயத்தை வழிபடுவாங்க, இறைவனை வழிபடுவாங்க. ஆனா அதெல்லாம் விடுத்து இதுவே ஒரு இறைப்பணியா, இதே மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையா, இந்த மண்ணுக்கு செ- செய்யக்கூடிய சேவையா நினைச்சு இது ஒரு இறைப்பணியா நினைச்சு எல்லாரும் ஈடுபட்டாங்க. இனிமேல் தான் எல்லாம் அவங்க எல்லாம் தயார் பண்ணி குளிச்சு இழிச்சு ரெடி ஆகி அடுத்த ஆலயத்து தரிசனத்துக்கு இந்த அன்னைக்கு தான் இனிமேல் தான் போகணும்.
நன்றிங்க. என்னோட புரிது என்னோட புரிதல் என்னவா இருக்குன்னா, கோவிலுக்குள்ள போனாங்கிறத விட உங்களோட மனசுல தான் அந்த ஆண்டவன் இன்னைக்கு குடியிருந்திருக்காரு அப்படிங்கிறது என்னோட புரிதல்.
கண்டிப்பா உண்மை.
உங்கள் அனைவருக்கும் பாரத் வாய்ஸ் யூடியூப் சேனல் மூலியமா உங்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னை மனதை கவர்ந்த அந்த பாப்பா வந்து ஓடி ஆடி போய் இந்த கவர்ஸ் எல்லாம் வேகமா எடுத்தாப்புல. அந்த பாப்பாட்ட சில கேள்விகள் கேட்க.
அவசியங்கள் அவசியம்.
பாப்பா தங்க பிள்ளை, உங்க பேர் என்ன?
அத்துலாய்.
என்னையா? ஒரே நிமிஷங்க.
ஆ ஆ சொல்லு.
உன் பேர் என்னடா?
அத்துலாய்.
அப்படியா? நீ வேகமா இந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாம் வேகமா போய் எடுத்தியே, என்ன காரணத்துக்காக எடுத்த?
பிளாஸ்டிக் வந்து உடம்பு கேடு, அதை யூஸ் பண்ணக்கூடாது.
அப்படிங்களா? இந்த ஆண்டவன் வந்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று தரணும்னு சொல்லி நான் இந்த ஈசன் தென்காசி கைலாயநாதர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் தங்கக்குட்டி.
நன்றி.
நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க.
இது ஒரு துவக்கம். வருகாலத்துல இன்னும் இன்னும் நிறைய காரியங்கள் இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் மூலமா நம்ம செய்ய இருக்கிறோம். ஆகவே இதற்கு கூட வந்திருந்த இந்த நண்பர்கள், இந்த தன்னார்வலர்கள், இந்த தொண்டர்கள், இந்த அமைப்புகள், அதே சேர்ந்து இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை, இந்து அறநிலைத்துறை, நகராட்சித்துறை, அனைத்து துறைகளுக்கும் எங்களுடைய தன்னார்வ கும்பாபிஷேக தொண்டு அமைப்பு மூலமா நன்றியும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இந்த கேம்பெயினை இத்துடன் நிறைவு செல் நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.